வடக்கு கிழக்கை சேர்ந்த எவரையுமே ஒரு கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. வடக்கு கிழக்கிலே அவர்களுக்கு யாழ் மாவட்டத்திலே மூன்று ஆசனம், வன்னியிலே ரெண்டு ஆசனம், அம்பாரிலே ஒரு ஆசனம், அம்பாரிலே நாலு ஆசனம், திருகோணமலையிலே ஒரு ஆசனம், திருகோணமலை ரெண்டு ஆசனம், மட்டக்களப்பிலே ஒன்று ரெண்டு வந்தாலும் கூட வடக்கு கிழக்கை சேர்ந்த ஒருவரை ஒரு கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. இன்னொரு தமிழர் ஒருவரை வடமாகாணத்தை அவர் பார்க்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒருவரை கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. நேற்றைய தினம் ஒரு வர்த்தமானி மூலம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு புதிய அஹ், ஏதோ ஒரு செயல்பாடு செய்வதாக ஒரு வர்த்தமானி அறிவிக்கப்பட்டது. அதிலே ஒரு தமிழ் முஸ்லிம் பிரதிநிதி இல்லை. இலங்கையிலே நாங்கள் எல்லாம் இலங்கையர்களாக வாழ்றதுக்கு நாங்கள் தயார் விரும்புகிறோம் தான். ஆனால் அதுக்குள்ளே எங்களுடைய அங்கீகாரங்களை நீங்கள் தர வேண்டும். இல்லாவிட்டால் போராட்டம் தான் செய்ய வேண்டியதாக வரும். நான் ஏன் இந்த விடயங்களை சொல்றேன்னு சொன்னால், மக்களுக்கும் நாங்களும் அரசாங்கம் எங்கள்கிட்ட கேட்கிறது போலதான் நாங்களும் மக்கள்கிட்ட கேட்கலாம். அரசாங்கம் காலம் கேட்கும் பொழுது நாங்களும் உங்கள்கிட்ட காலம் தான் கேட்கிறோம்.